Hi friends, welcome back to YouTube channel. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் கோவை ஸ்பெஷலான அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து கால் டம்ளர் பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்து அதனால சூடானதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு ஸ்பூன் கடுகு, கா அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறமேட்டுக்கு வர மிளகா மூணு, அப்புறம் ஒரு பச்சை மிளகா போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கை நிறைய போட்டு இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு பெரிய தக்காளியை வெட்டி உள்ளே போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கொதிக்கும் போச்சுல நம்ம கழுவி ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த அரிசி பருப்பு சாதத்தில் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறமேட்டுக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதத்தை செஞ்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. யாரும் போயிடாதீங்க. இன்னும் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம அப்போவே சொன்ன மாதிரி சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அப்புறமேட்டுக்கு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். இந்த நாலு ஐட்டத்தையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூட வேக வச்ச சேப்பங்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி இறக்குனா சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் ரெடி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதமும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக சப் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே ஆனில் வச்சுக்கோங்க. Bye friends.